வணக்கம் என் ஃபேமிலி. இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை. அதனால் வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து என்ன மாதிரி பூஜை செய்யலாம், மகாலட்சுமி வழிபாடு வந்து எப்படி செய்யலாம், அஷ்டலக்ஷ்மிகளை எப்படி நம்ம கும்பிடலாம், அப்புறம் வந்து விரதம் வந்து வெள்ளிக்கிழமை விரதம் வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மகாலட்சுமியினுடைய மந்திரங்கள் வந்து நான் வீடியோட கடைசியில் வந்து கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பெரியவங்களே பாருங்களேன், வாழ்த்தும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஆசி வழங்கும் போது கூட பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி தான் வாழ்த்துவாங்க. அந்த பதினாறு வகையான செல்வங்களுமே அனைத்து பேருக்கும் கிடச்சிருதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏதாவது ஒரு செல்வம் குறையாதான் நமக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பதினாறு வகை செல்வங்களையுமே பெறுவதற்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ வழிபாடு சில குறிப்பிட்ட பூஜை செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த பதினாறு செல்வங்களுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானுக்குரிய தினம். சுக்கிரனுக்குரிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அப்படிங்கிறவங்கள கருதுறனால வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்குரிய கிழமை அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்ருக்குறோம் இவ்வளோ நாளாக. இந்த மங்களகரமான நாளில் வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்படி இருந்துகிட்டே வந்தோம்னா மகாலட்சுமியினுடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியில் வந்து எந்த ரூபத்தை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா செல்வம் குறையாமல் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னா, செல்வத்திற்கு தெய்வம் நமக்கு நல்லா தெரியும் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு. மகாலட்சுமி வந்து எங்கெல்லாம் வாசம் செய்கிறாங்களோ அங்கெல்லாம் செல்வம் குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். செல்வம்னாலே பணம் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, தானியம், தைரியம், குழந்தை பாக்கியம், வெற்றி எல்லாமே நம்ம செல்வம்னு சொல்லுவோம். இதுதான் அந்த பதினாறு வகையான செல்வங்களுக்குள்ளே வரும். அந்த பதினாறு வகையான செல்வங்கள் நமக்கு சொல்லிய தெரியும் ஓரளவுக்கு. அஷ்டலக்ஷ்மிகளை எப்படி வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியவள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவோம். அனைத்து நலன்களையும் தரக்கூடியவ கஜலக்ஷ்மி. செல்வத்தை தருபவள் யார் அப்படின்னா தனலக்ஷ்மி. உணவு தானியங்களை தருபவள் தானியலக்ஷ்மி. தைரியத்தை அளிப்பவள் தைரியலக்ஷ்மி. வெற்றியை தருபவள் விஜயலட்சுமி. கல்வி ஞானத்தை வழங்குபவள் வித்யாலக்ஷ்மி. குழந்தை பாக்கியம் தருபவள் சந்தானலக்ஷ்மி. இப்படி எட்டு தேவிகளுமே வந்து எட்டு அஷ்டலக்ஷ்மிகள் நம்ம சொல்கிறோம். இந்த எட்டு தேவிகளுமே மகாலட்சுமியினுடைய பலவிதமான வடிவங்கள் தானே நம்ம லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி அப்படின்னு சொல்கிறோம். இந்த எட்டு லக்ஷ்மிகளுமே தவிர இன்னும் சில வடிவங்கள்லையும் லக்ஷ்மி தேவி காட்சி தராங்க. அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வைபவ லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகாலட்சுமியோட வடிவம் இருக்குது. அதுக்கு நம்ம விரதம் இருந்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா செல்வம் நமக்கு குறையாமல் வரும் அப்படிங்கிறது பெரியவர்கள் சொன்ன ஐதீகம்.
வைபவ லக்ஷ்மி அப்படிங்கிறது நான் புதுசாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. வைபவ லக்ஷ்மி அப்படின்றது பலவிதமான வடிவங்களில் ஒன்று. இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அந்த வைபவ லக்ஷ்மிக்குரிய வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து அவங்களோட அருளை மனதார பெறணும் அப்படின்னா மனதார வேண்டிக்கிட்டோம்னா செல்வ வளம் குறையாமல் பெருகிக்கிட்டே இருக்கும். அந்த வைபவ லக்ஷ்மி விரதம் பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினோரு வெள்ளிக்கிழமை அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம எடுத்துக்கணும். இப்போ எப்படி முருகனுக்கு வந்து செவ்வாய் ஹோரையில் விளக்கு போடுறோம்ல, நம்ம வெற்றிலை தீபம் போடுறது வந்து நான் மூணு வாரம் வேண்டிக்கிறேன், அஞ்சு வாரம் எடுத்துக்கிறேன், முருகா எனக்கு இதை நிறைவேற்றி கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல, அது மாதிரி இதுக்கு வந்து பதினோரு வெள்ளிக்கிழமை இல்லை இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி ரெண்டே இதுதான் எடுத்துக்கணும். இந்த விரதத்தப்ப பார்த்தீங்கன்னா பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு காலையிலே துவங்கிடணும். மாலை வரைக்கும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கணும். அப்படி இருந்து நம்ம வந்து விரதத்தை வந்து முடிக்கணும். இப்போ அதிகாலையில் இந்த விரதத்தை எப்படி தொடங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் உள்ள மகாலட்சுமி படம் அல்லது சிலைக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இல்லை நான் எந்திரம் வச்சுருக்கேன், அதாவது ஸ்ரீ எந்திரம்னு சொல்லுவோம், அந்த ஸ்ரீ எந்திரம் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா மணப்பலகையில் வந்து விரித்து துணி விரித்து அது மேலே வைக்கணும் அந்த ஸ்ரீ எந்திரத்தை. அப்புறம் வந்து பூக்களால் அலங்கரித்து பொட்டு வச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். நெய்வேத்தியமாக பால் பாயாசம் இதெல்லாம் நம்ம படைச்சிக்கலாம். மகாலட்சுமிக்கு வந்து மிகவும் பிடிச்சமான நெய் தீபம் வந்து மகாலட்சுமி மிகவும் பிரியமான நெய்வேத்தியம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா பால் பாயாசம், அதை நம்ம வந்து வச்சுக்கலாம். பிறகு அஷ்டலட்சுமிகளை நினச்சி நம்ம வழிபடணும். அஷ்டலட்சுமிகளுக்குரிய கதை தெரிஞ்சால் சொல்லலாம், மந்திரம் தெரிஞ்சால் சொல்லலாம். கனகரா கனகதாரா சோஸ்திரம், அஷ்டலட்சுமி போற்றி துதி இந்த மாதிரி நம்ம சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா மிகச்சிறந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ செல்வ வளம் வரணும் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மாலையில் வெற்றிலை பாக்கு, ரெண்டு வெ வாழைப்பழம், பால் பாயாசம் அல்லது சக்கரை பொங்கல் இதை நெய்வேத்தியமாக வச்சு அதுக்கு பிறகு நம்மளோட விரதத்தை வந்து நம்ம முடிக்கணும். சரிங்களா? விரதத்தை நிறைவு செய்யணும். பூஜையை முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா தீபாராதனை காட்டிட்டு நம்முடைய வேண்டுதல் மற்றும் கஷ்டம் எதுவாக இருந்தாலும் சரி அதை அஷ்டலக்ஷ்மிகள் முன்னாடி மனசார வேண்டிக்கணும். நான் வந்து இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன், இல்லை நான் இவ்வளோ கடனில் இருக்கேன், அம்மா எனக்கு இதை நிறைவேற்றி கொடு, பதினோரு வாரம் வெள்ளிக்கிழமை வந்து நான் அந்த விரதத்தை இருக்கிறேன், எனக்கு இதை சாரி தொண்டை கொஞ்சம் இதாக இருக்குது, இது வந்து எனக்கு இந்த விரதத்தை வந்து நிறைவேற்றி கொடுங்க அம்மா அப்படின்னு சொல்லி, அதான் அம்மா வந்து பிள்ளைங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அப்போது அவளும் ஒரு தாய் தானே. அப்போ நமக்கு வந்து கண்டிப்பாக அவள் வந்து என்ன செய்வா அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் தீர்த்து வைப்பா. அதுக்காக நம்ம நல்லா மனசார வேண்டிக்கணும். வேண்டிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். இதே மாதிரி பதினோரு வெள்ளிக்கிழமை நம்ம வந்து என்ன செய்யணும்னு சொல்லிட்டேன். இப்படி வழிபட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா பண கஷ்டம் வந்து கண்டிப்பாக இருக்காது, செல்வ வளம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரியவர்களுடைய நம்பிக்கை.
இந்த மாதிரி வந்து இந்த விரதத்தை கடைப்பிடிச்சி நீங்களும் வந்து வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். பதினோரு வாரம் வெள்ளிக்கிழமை இருந்து பாருங்கள். இருந்து பார்த்து உங்களுடைய கஷ்டம் வந்து குறைஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதோட லக்ஷ்மியோட மந்திரம், மூல மந்திரம் என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நான் அந்த பின்னாடி அட்டாச் பண்ணிக்கேன் பாருங்கள். இப்போ நான் வாசிக்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாய பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியே நமக. இந்த மந்திரத்தை டெய்லி பதினோரு முறை அல்லது பதினாறு முறை, நூற்றி எட்டு முறை கூட சொல்லலாம். அடுத்து மகாலட்சுமியுடைய மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகேகி ஏகேகி சர்வ சௌபாகியமே தேகி ஸ்ரீ சுவாகா. நன்றி, வணக்கம்.